வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு கணவனை தாங்கும் மனைவி. அதாவது ஒரு சில ஆண்கள் சொல்லியிருப்பாங்க, என்னுடைய மனைவி தான் எனக்கு எல்லாமே, என்னுடைய சுக துக்கங்கள், ஃபைனான்சியலாக வரக்கூடிய கஷ்டங்கள், ஈவன் வந்து எனக்கு ஒரு பெரிய ஆபத்துங்கிற நிலையில் கூட என்னை வந்து அதிலிருந்து பாதுகாத்து கொண்டு வந்தது என்னுடைய மனைவி தான், என் மனைவி தான் எனக்கு எல்லாமே. இந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்து ஒரு ஆணிடம் இருந்து வருகிறது அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரியான ஒரு ஜாதக அமைப்பு இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுதே கவனிப்பாங்க. அதாவது ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் 8ஆம் இடத்து அதிபதி, அதாவது லக்னத்திலிருந்து பார்க்கும் பொழுது 8ஆம் இடம், அந்த இடத்தினுடைய அதிபதியை பெண்ணுடைய லக்னாதிபதி பார்வை செய்யும் வகையில் ஜாதகம் அமைந்திருந்தால், அதாவது இருவருக்கும் பொருத்தம் பார்க்கும் பொழுதே இதை வந்து பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து திருமணம் நடந்திருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த மனைவி வந்து அந்த ஆணை பொறுத்த வரைக்கும் ஒரு வரம் என்று தான் சொல்ல வேண்டும். எப்படி வரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து உழைத்து அவருக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. ஃபைனான்சியல் சப்போர்ட் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் எவ்வளவு ஒரு கடன் இருந்தாலும் அதுக்கு அஞ்சாமல் நான் இருக்கேன், எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் அந்த மனைவி கிட்ட. அதே போல் ஒரு கணவருக்கு ஒரு ஆயுள் கண்டம் அப்படின்னா கூட மனைவியினுடைய தாலி பாக்கியம் அப்படிங்கிறது அந்த கணவனை வந்து அந்த ஆயுள் கண்டத்திலிருந்து காக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஒரு கணவர் வந்து சப்போஸ் முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு உடல் நலன் வந்து பாதிக்கப்பட்டு ஒரு வாலிப பருவத்திலேயே கொஞ்சம் உழைக்கக்கூடிய வயசுலேயே வந்து ஏதாவது ஒரு முடக்கு வந்து படுத்துட்டாரு அல்லது வேலைக்கு போக முடியல, இந்த மாதிரி சூழ்நிலை வந்துச்சுனாலும் அந்த மனைவி வந்து அவங்களே ஒரு ஆண் போன்று அந்த குடும்பத்தை வந்து நிர்வகித்து சம்பாதித்து சகல கடமைகளையும் வந்து செய்வாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக தெரியும். சரிங்களா? ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.